ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எப்பவும் போல் வெள்ளிக்கிழமைக்கு வந்து சுக்கிரஹோரை பூஜைக்காக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் போட்ட ஷார்ட்ஸில் ஏன் மஞ்சள் வந்து இவ்வளோ வந்து நீங்கள் தேய்ச்சி இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம நிலைவாசல் அலங்காரம் பண்ணுறது வெள்ளிக்கிழமை தான் வந்து பண்ண போகிறோம். அது பார்க்குறதுக்கு அன்னைக்கு நல்லா மங்களகரமாக இருந்ததுனால பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நம்ம பூஜை பண்ணுறதுக்கு நல்லா இருக்குன்றதுனால அதனால் வந்து எப்போவுமே மஞ்சள் வந்து இந்த மாதிரி பூசி தான் வந்து நிலைவாசல் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும்ன்ட்டு நான் எப்போவுமே வந்து இப்படி தான் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மஞ்சள் பூச மாட்டேன். ஏன்னா வந்து மரம் வந்து வீணாக போயிடும், ஒரு மாதிரி ம மஞ்சளாலே வந்து மரம் உளுத்து போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அப்போல்லாம் யூஸ் பண்ணாமல் தான் இருந்தேன். இப்போ அந்தந்த பெயிண்ட் வந்து அடிச்சிருக்காங்க இல்லையா, இதுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சள் பூசுகிறப்ப அது அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காதுன்றதுனால தான் இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்க்கையில் அடுத்த நொடி வந்து நம்மளுக்கு நிச்சயம் இல்லை அப்படின்றது ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து நினைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், Om season with love Abhi சிஸ்டரோட husband வந்து காலமாயிட்டாருன்ட்டு. காலையில் வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஃபோன் எடுப்பேன். ஏன்னா அவ்வளோ பிஸியில் வந்து நான் ஃபோனே வந்து பார்க்க மாட்டேன். ஃபோன் பார்க்கறதுக்கு டைம் இருக்காது. பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க யூடியூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பார்த்தோன்னே நம்ம வந்து தப்பாக தான் படிக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போய் பார்க்குறேன், காலமாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அவங்க இன்ஸ்டா போஸ்ட்டை பார்த்தோன்னே எனக்கு கண்ணுலேயே வந்து கண்ணுல கலங்கிடுச்சு. அப்படிதான் இருந்தது அந்த போஸ்ட்டை பார்த்தோன்னே. உண்மையிலேயே யாராலையும் வந்து இந்த இழப்பை வந்து ஈடு செய்யவே முடியாது. அவருக்கு ஒரு ஆழ்ந்த வருத்தங்கள். நான் ஃபர்ஸ்ட்டு நான் அந்த ஒரு ஒன் இயருக்கு மேலே தான் இருந்தேன்னு நினைக்கிறேன் அவங்களோட வீடியோஸ் வந்து பார்ப்பேன். அவங்க நிறைய வந்து அந்த வீட்டுக்கு வெளியில செடிகள் வச்சுருப்பாங்க, வீட்டுக்குள்ளே வந்து அதில் தான் வந்து அவங்கள வந்து நான் பார்க்க ஆரம்பிச்சிருந்தோம். அவ்வளோ அழகாக வந்து பேசுவாங்க. அவங்க வீடாக இருக்கட்டும், அந்த செடியெல்லாம் பராமரிக்கிறதா இருக்கட்டும், அவ்வளோ சூப்பராக வந்திருப்பாங்க. அதுலேருந்து தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். உண்மையிலேயே அந்த குட்டி பையனெல்லாம் நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மித்துக்குட்டியெல்லாம் வந்து என்ன சொல்லி அவங்க வந்து ஆறுதல் படுத்துவாங்க அப்படின்றதெல்லாம். இதுலேருந்து அபி சிஸ்டர் வந்து சீக்கிரமாக வந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைக்கி வந்து சுக்கிர உரையில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு போன வாரம் தான் ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வந்து பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஏழு மணிக்கெலாம் பூஜை பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக எல்லா வேலையும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து செஞ்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு கொஞ்சமாக வந்து நேற்று பச்சை மல்லாட்டை வந்து வாங்கியிருந்தேன் இல்லையா, அதுதான் தோல் உரிச்சு வச்சுருந்தேன் நாளைக்கு பிரசாதமாக படைக்கலான்றதுக்காக. அதை தான் வேக வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து நிறையா இருந்ததால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்க்குறதுக்கே பூஜை ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்தது. சாம்பிராணி தூபத்தோட நல்லா அரளிப்பூ மாலை, அதுக்கப்புறம் குண்டுமல்லி பூவெல்லாம் வச்சு பார்க்குறப்ப அந்த பூஜை ரூமே வந்து நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து சீசன் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ அரும்பு சீசன் தானே. இதுக்கப்புறம் இந்த சீசன் ஃபுல்லாக அந்த பூஜை ரூமே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். ஒரு சிலர் சாம்பிராணி என்ன பிராண்ட் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து பிராண்ட்லாம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். தெருவில் வந்து ஒருத்தர் வந்து விற்பார், அதில் தான் பாக்கெட் வந்து அது எந்த பாக்கெட் எடுத்துகிட்டு வராரோ அதை தான் வாங்கி வந்து யூஸ் பண்ணுவேன். எனக்கு அந்த அளவுக்கு தெரியல, அந்த புகை மட்டும்தான் வருது. ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நேரம் இருக்க மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட்லாம் வந்து சாம்பிராணின்னு வீடு ஃபுல்லாக போட்டால் அவ்வளோ பாசிட்டிவாக நல்லா வந்து கம கமன்னு இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. இப்போ வெள்ளிக்கிழமை போகிறோன்னா வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பிராணி வீடு ஃபுல்லாக அந்த கம கமன்னு இருக்கும். இப்போ வர சாம்பிராணி அந்த அளவுக்கு வந்து எனக்கு பிடிச்ச மாதிரியே இல்லை. அதுக்கப்புறம் இந்த திருவண்ணாமலையில அந்த கட்டி கட்டியாக கல் மாதிரி வச்சு விற்கிறாங்க. அதெல்லாம் எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு நான் வாங்குறது கிடையாது. ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கி யூஸ் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி போட்ட சாம்பிராணி சுத்தமாக எனக்கு ஒரு ஸ்மெல்லு கூடமே வரவே இல்ல. எனக்கு திருப்தியே இல்ல. அந்த அளவுக்கு தான் இருந்தது. அதனால எந்த பிராண்டெல்லாம் யூஸ் பண்றது கிடையாது. எது பாக்கெட்ல இருக்கோ அதான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தர் தர்பூசணி வந்து க வாங்கிட்டு வந்தாரு. அது காலையில அரிஞ்சு ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில வச்சிடலாம் அப்படின்றதுக்காக வச்சிருந்தேன். காலையில வந்து போட்ட ஷார்ட்ஸ்ல வந்து நெறைய பேர் தர்பூசணிய வந்து அரைச்சிட்டு, உடனே இந்த சட்னிய வந்து தாளிச்ச உடனே, அவர் சொல்றாரு வந்து தர்பூசணி சட்னி வந்து நெனச்சுட்டீங்க போல இருக்கு. நானுமே அப்படிதான் நெனச்சேன். நீ கரெக்ட்டா அங்க அரைக்கவும், இந்த சட்னிய வந்து இந்த வாணல்ல வந்து ஊத்துற மாரி வந்து எடிட் பண்ணி வச்சிருக்க. எல்லாரும் அப்படிதான் நெனைக்க போறாங்கன்னு நெனச்சேன். அதே மாரி ரெண்டு பேர் வந்து அந்த மாரி வந்து கேட்டிருந்தாங்க. அத ஜூஸ் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த பச்சையா வெங்காயம், தக்காளி கொஞ்சம் தக்காளி பழம்லாம் கொஞ்சம் நெறையா வாங்கிட்டு வந்தது ரொம்ப பழுத்து போச்சுன்னா, இந்த சட்னி தான் எங்க வீட்ல வந்து அதிகமா அரைப்போம். நல்லாயிருக்கும். இது வந்து பச்சையா வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு அரைச்சுட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தாராளமா எண்ணெய் ஊத்திட்டு, கடுகு இதெல்லாம் போட்டு தாளிச்சுட்டு, அப்படியே நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சாலே நல்லா தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குன்றதால இன்னைக்கு அதான் செஞ்சிருந்தேன். அதை தான் நிறைய பேர் வந்து தர்பூசணி சட்னின்னு வேற நினச்சிக்கிட்டீங்க. இந்த வெயில் நாள் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த புடவை கட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புடவை கட்டலான்னு கட்டியிருந்தேன். அந்த பொம்பளை வேஷம் போட்ட மாதிரி எப்படா அந்த சாரியை வந்து கழட்டுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா வந்து நைட்டி தவிர வேறு எதுவுமே இப்போ இந்த வெயில் நாளில் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து சூட்டபுளாக இருக்காது இல்லையா? அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தோசை ஊற்றி எல்லாரும் சாப்பிட்டுட்டே இருந்தோம். இவரை சாப்பிட்ற வந்து ஸ்டைலை வந்து பாருங்களேன், யாருமே உள்ளே வர மாட்டாங்க. இவர் மட்டும் பார்த்தீங்கன்னா சந்தால புகுந்து உள்ளே வந்து தோசை வந்து நாங்கள் சாப்பிட்றோமா அதை வந்து பார்த்துக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ரெண்டு கையால் வந்து தோசையை பிடிச்சிக்கிட்டு.